அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அடையாள பணி பகிஷ்கரிப்பு 4 மணித்தியாலங்களில் முடிவுக்கு வந்தது. அமைச்சர் சாகல ரத்நாயக்கவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அடையாள பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவதாக வைத்தியர்கள் அறிவித்தனர். மருத்துவ பீட மாணவர் செயற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டாளர் ரயன் ஜெயலத்தை கைது செய்ய முயற்சித்த சந்தர்ப்பத்தில் ஏற்பட்ட நிலை தொடர்பில் உரிய விசாரணை நடத்த வேண்டும் போன்ற சில காரணங்களை முன்வைத்து இன்று முற்பகல் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்தனர். வைத்தியர்களின் பகிஷ்கரிப்பு காரணமாக அரச வைத்தியசாலைகளில் இன்று காலை நடைபெறவிருந்த சிகிச்சைகள் ரத்து செய்யப்பட்டன.
What about the sick people? What about the poor people? Come now. That's now we want doctor.
தூர பிரதேசங்களில் இருந்து வருகை தந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற வழியின்றி திரும்பிச் சென்றனர்.
கஷ்டத்தில் நான் கடன்பட்டு வர கவலையோட தான் இப்போ போவேன் நான் திருப்பியும்.
காலே பொதுமக்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. தேவையெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணால் இந்த இலங்கையில் இருக்கிற எல்லா சனங்களுக்கும் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. வந்து வந்து எவ்வளோ திரும்பி போகுது. இதெல்லாம் நீதி நியாயமற்ற முறையாக இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட் தான் பார்த்து இதை செய்யணும்.
நாங்கள் தூரம் தூரம் பஸ் இல்லை, ஆட்டோக்கு இருக்கிற ஆக்கள் ஆட்டோவில் போவாங்க, இல்லாத ஆக்கள் எங்கே போவாங்க? 1 மணி 2 மணியா போவோம் நடந்து வந்து ஆஸ்பத்திரி சேர்றதுக்கு. அதுவும் வந்தால் பழம் இல்லை, இஷ்டக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே நேவியில் உள்ள ஆக்களை எடுத்து போட்டு போலீஸ் அங்கே டாக்டர் எடுத்து போட்டு எங்களுக்கு மருந்து தரலும் தானே எங்களுக்கு.
இதேவேளை பணி பகிஷ்கரிப்பு இடம்பெற்ற காலப்பகுதியில் குருநாகல் மாவத்தகம மாவட்ட வைத்தியசாலையின் மருத்துவர்கள் பணி பகிஷ்கரிப்பில் இருந்து விலகி நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்கினர். பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்ட நேரத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதானிகளுக்கும் அமைச்சர் சாகல ரத்நாயக்கவுக்கும் இடையே சந்திப்பொன்று இடம்பெற்றது.
සාකච්ඡාව ඉතාමත්ම යහපත් සාකච්ඡාවක්
கலந்துரையாடல் சிறப்பாக அமைந்தது. அமைச்சர் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளார். 20ஆம் தேதி இடம்பெற்ற வெள்ளை வேன் சம்பவம் தொடர்பில் அவர் கவலை தெரிவித்தார். கலந்துரையாடலின் போது 2 வாரங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு அமைச்சர் பணிப்புரை விடுத்தார். சிறந்த பதில் கிடைத்தமையினால் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்த நாடளாவிய ரீதியிலான பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டோம்.
කරපු වෛද්‍ය වැඩ වර්ජනය අපි අවසන්.